நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதான் Astro Barath Kannan. நம்மளுடைய சேனல்ல வந்து நிறைய பதிவு, கைரேகை சார்ந்த எண்ணற்ற பதிவுகள்லாம் இப்ப தொடர்ந்து போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதுல நீங்க நம்ம கைகளின் வகைகளை வந்து நம்ம வந்து நான்கு வகைகளாக இந்த கைகள் என்பது பிரிப்பாங்க. கைரேகை என்பது வெறும் இந்த இந்த பாம்புல இருக்கக்கூடிய ரேகைகளோ மேடுகளோ மட்டும் பற்றி மட்டும் சொல்வதில்லை, அதிர்ஷ்ட குறிகளை மட்டும் பற்றி சொல்வதில்லை. இது கைகளுடைய நிறங்கள். சில கைகள் ரொம்ப கருப்பா இருக்கும், சில கைகள் ரொம்ப ஒயிட்டா இருக்கும், சில கைகள் வந்து ரொம்ப ஈரப்பதத்தோட இருக்கும், சில கைகள் வந்து பாத்தீங்கன்னா அதோட தன்மைகளே ரொம்ப ரொம்ப ரஃபா இருக்கும், வெட்டா இருக்கும். இது போல நிறைய தன்மைகளா இருக்கு. அதுவும் இந்த கை இந்த palmistry, அதாவது கைரேகை சாஸ்திரத்துல வரக்கூடிய அங்கங்கள் தான். அதே போல விரல்களுடைய அமைப்புகளும் இருக்கு. குட்டை விரல்கள் இருக்கு, நீட்டான விரல்கள் இருக்கு, தடிமனான விரல் விரல்கள் என்பது இருக்கு. இந்த விஷயங்கள் இருக்கும். இந்த டெக்ஸ்டரு, ஷேப்பு எல்லாமே கைரேகை சாஸ்திரத்துல வரும். இந்த வகையில இந்த கைகளை வந்து அந்த ஷேப்பை வந்து நான்கு வகைகளாக அந்த பிரிக்கிறாங்க. இது வந்து வலது கை, நான் இடது கை. இந்த வலது கைக்கு மட்டும், ரைட் ஹேண்டுக்கு மட்டும் நான் வச்சு நான் சொல்றேன். இப்ப இந்த அங்குலாஸ்திகள் விரல்களை போட்டிருப்பேன், அதை வந்து இந்த அங்குலாஸ்திகள் சொல்றேன் போட்டிருக்கிறேன். சில பேருக்கு ரெட்டை கூட இருக்கும் இந்த அங்குலாஸ்திகள், இப்படி கூட இருக்கும். இது ஜென்ரலா ஷார்ட்டா ஒரு ரெஃபரன்ஸுக்காக நான் என்பதை அதை போட்டிருக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான்கு வகையான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கு. அதாவது இந்த இந்த உள்ளங்கை இருக்குல்ல, இந்த உள்ளங்கையும் வில விரல்களையும் வைத்து ஒரு நான்கு வகையாக பிரிப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் வகை என்பது நெருப்பு கைகள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நெருப்பு கைகள்ன்றது அதாவது ஃபயர் ஹேண்ட்ஸ் இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த உள்ளங்கை இருக்குல்ல, இது வந்து நீட்டா இருக்கும். நான் ஒரு ஷார்ட்டா போயிட்டு இருந்தா நீட்டா இருக்கிற யார் கைகள் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தலாம், அப்படி உங்க கையில கூட நீட்டா இருக்கும். இந்த விரல் கொள்ளல் அமைப்பு என்பது குட்டையா இருக்கும். ஓகேங்களா? இதை கொஞ்சம் ஒர ஒசரமா கூட நான் போட்டிருப்பேன், அது நீங்க வந்து சின்னதா கூட ஆக்கி போட்டுருங்க. ரெஃபரன்ஸுக்காக போடுறேன், அக்யூரேட்டா பாத்துக்காதீங்க ஷேப் சைஸ்லாம். கொஞ்சம் குட்டையா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த உள்ளங்கை அமைப்பு நீட்டா இருக்கும். இவங்களுடைய அமைப்பு நெருப்பு கைகள் சொல்லுவாங்க. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது பெரிய பெரிய விஐபிக்கு இது போல அமைப்புல இருக்கும். பிசினஸ் மேன்ல இருக்க பிசினஸ் மேனா இருக்கக்கூடியவங்க, ரொம்ப பாலிடிக்ஸ் லைன்ல வந்து உச்சத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இது போன அமைப்புல இருக்கும். இந்த உள்ளங்கைன்றது கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் நீண்டா நீட்டாகவும், இந்த விரல்கள் என்பது கொஞ்சம் குட்டையான அமைப்புகள் என்பது இருக்கும். அது பார்த்தா தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். நமக்கு வந்து பார்த்த அனுபவம், நிறைய கைகளை வந்து அன்றாடம் பார்த்த அனுபவம். அதனால இந்த விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்றோம். இதை பார்க்கும்போது நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல தன்னம்பிக்கை மிக்க மிக்கவங்க, தைரியமானவங்க, எடுத்த காரியத்தை வந்து கைவிடாம நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட் உள்ள கூட இருக்கக்கூடியவங்க. ஆனா படிப்படியா ஒரு உச்சத்தை நிச்சயமா இவங்க வந்து தொடுவாங்க. இது போன்ற பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போலாம். கவர்மெண்ட் அபிஷியல்ஸா இருப்பாங்க. அரசு வேலைகள்ல, அரசு துறைகள் இருக்க இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமா இது போன்ற அமைப்புகள் இருக்கும். தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் இது போன்ற கை அமைப்பு என்பது இருப்பதற்கான அமைப்பு அதிகமாக உண்டு. இது வந்து நெருப்பு கைகள் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்ப ரெண்டாவது கை அமைப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எர்த் ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இல்லைன்னா வந்து அதாவது பூமி கைகள், இல்லை வந்து நில கைகள்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்களுக்கு இந்த கைரேகை அமைப்பு எப்படி இருக்குன்னா இந்த இந்த பகுதி வந்து ஸ்கொயரா இருக்கும், இது ஸ்கொயரா இருக்கும். இந்த விரல் வந்து ஷார்ட்டா இருக்கும். இவங்க எப்படிப்பட்ட தன்மை கொண்டவங்க பார்த்தாலே தெரியும், கைகளை பார்த்தாலே தெரியும். அதாவது ரொம்ப அமைதியான கேரக்டர், பொறுமையான கேரக்டர், நிறுத்தி நிதானிச்சு யோசித்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணக்கூடிய அமைப்பு. அவசரமாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. அந்த விஷயம் சக்சஸும் வந்து ஆவாங்க. சரிங்களா? இவங்களுக்கு அதிகமா உடல் அமைப்பு எப்படின்னா கொஞ்சம் அதிகமா ஃபேட்டு, ஒபிசிட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது போல விஷயங்களா இது வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. இதை கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதிகமா நிலையான ஒரு தொழிலோ ஒரு வேலையோ பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நீங்க என்ன தொழில் ஒரு வேலையில இருந்தாங்கன்னா அது நிலையா அதே வேலையில என்பது இருப்பாங்க. ஒரு தொழில் பண்ற கூட என்ன வேணாலும் அதே தொழிலை பண்ணக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும் கடைசி வரைக்கும். அதிகமா வந்து பிசினஸ் பண்றதை விட இவங்க வந்து ஜாப்ல இருக்கக்கூடிய அமைப்பு, கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஜாப்ல தான் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பொறுமைசாலி அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் இவங்களை. சரிங்களா? எதுவும் அவசரப்பட்டு துரிதமான அமைப்புல பண்ண மாட்டாங்க. ஃபயர் ஹேண்ட்ஸ் முன்னாடி ஒண்ணு சொன்ன பாருங்க, முதல் அமைப்பு. அவங்க எதையும் வந்து அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை என்பது பண்ணுவாங்க திடீர் திடீர்னு. ஆனா இவங்க நிறுத்தி நிதானித்து ஒரு விஷயம் முடிவு பண்ணுவாங்க. நல்லது கெட்டது ஆராய்ஞ்சி, நீதி நெறி நியாயம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் கொண்ட ஒரு கை அமைப்பு. இது ரெண்டாவது கை அமைப்பு எடுத்துக்கலாம். அடுத்து மூன்றாவது கை அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, காற்று கைகள். இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த உள்ளங்கைன்ற இந்த உள்ளங்கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயரா இருக்கும். ஆனா இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீண்டு நீண்டு இருக்கும். அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது நீண்டா இருக்கும், இது வந்து ஸ்கொயர் ஷேப்ல இருக்கும், இது வந்து லாங்கா இருக்கும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா காற்று கைகள் சொல்லுவாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறந்த அறிவாளியாக இருக்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப ஸ்கில்டு பர்சனா இருப்பாங்க, நல்ல ஒரு பேச்சாற்றல் என்பது இருக்கும். அவ உடனடியா ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் இருக்க மாட்டாங்க, சுத்திக்கினே என்பது இருப்பாங்க. அதிகமா வேலையோட பிசினஸ் பண்ற இந்த பூமி இந்த நிலக்கைகள் என்பது வேலை செய்யக்கூடிய அமைப்பு கை. இது வந்து பிசினஸ் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ஒரு கை. அதிகமா பிசினஸ் மேனா இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய விஐபியா பெரிய பெரிய பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காற்று வகையான கைகள் என்பது இருக்கும். ஆஹ் எந்த ஒரு ஒரு விஷயத்த பண்ணாலும் அதை முழுமையா கற்றிருப்பாங்க. அதை என்ன விஷயத்த நம்ம கெயின் பண்ணிக்கலாம், அந்த அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு அறிவாளியாக இருப்பாங்க. அந்த விஷயத்த வந்து அது காலத்துக்கும் பண்ணக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். நிறைய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த குறிப்பா டிராவல்ஸ் பிசினஸ், கொரியர் ஏஜென்சி வச்சு வச்சிருக்கக்கூடியவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, அதிகமா வெளிநாட்டு போகக்கூடிய கைகள் எல்லாமே இது போன்ற அமைப்புகள் என்பது இருக்கும். இவங்க ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்பது அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணி அதுல வந்து பிரச்சனை என்பது மாட்டிப்பாங்க. அதிகமாக சபல எண்ணம் கொண்டவங்களாகவும் இது வந்து இந்த கை அமைப்பு என்பது இருக்கும். இது மூன்றாவது வகையான கைகள். இது பஞ்சபூதம் தான், நெருப்பு, நிலம், காற்று, அந்த தன்மைகள் தான் இது. நான்காவது வகையான கை என்பது வாட்டர், வாட்டர் ஹேண்ட்ஸ் சொல்லுவாங்க, நீர் கைகள். இவங்களுக்கு எப்படி இருக்குன்றத நான் சொல்றேன் பாருங்க. இந்த உள்ளங்கை விரல்களை வைத்துதான் அந்த அமைப்பு என்பது நம்ம வந்து சொல்லப்படுகிறது. இந்த நீர் கைகள்ன்றது இந்த பாம்பு என்பது லாங்கா இருக்கும், இந்த உள்ளங்கை என்பது நீண்டா இருக்கும், இந்த ஃபிங்கரும் ரொம்ப பெருசா இருக்கும், இது நீண்டு இருக்கும். ரஃபா போடுறேன் பார்த்து.
இது நீண்டு இருக்கும், இது இது வந்து நீண்டு இருக்கும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹேண்ட் சொல்லுவாங்க, நீர் கைகள்னு சொல்லுவாங்க. இது வந்து நான்காவது விதமான ஒரு அமைப்பு தான். முதல் மூன்று தரம் என்பது அந்த முன்னாடி சொன்னதுதான். ரொம்ப அன்பு, பாசம், கருணை உள்ளம், இரக்க குணம், சமூக சேவை சேவையில் அதிகமாக ஈடுபாடா இருக்கிறாங்களா, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது பேர். இப்போ ரோட்ல போவோம், டக்குன்னு ஒருத்தர் அடிபட்டுருவாரு. அவங்க அவங்கள வந்து அந்த அடிப்பட்டவரை வந்து சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. சில பேர் பார்த்தவொடனே உடனே இறங்கி போய் வேலை அந்த அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது போன்ற ஒரு அமைப்பு, ரொம்ப ஒரு அமைதித்தன்மை கொண்ட ஒரு அமைப்பு. எமோஷனலா என்பது இருப்பாங்க. நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லும்போது இவங்க எமோஷனலா யார் வேணா அவங்களை வந்து இவங்களை ஏமாத்தி இது பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கும். இது போன்ற தன்மை. இவங்க பிசினஸ் என்பது பண்ணாங்கன்னா செட் ஆகாது. பிசினஸ்ல நிறைய விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருவாங்க, ஏமாற்றத்தை அனுபவிப்பாங்க. இவங்க வந்து அதிகமா ஜாப்ல இருந்தாங்கன்னா சிறப்பான ஒரு அமைப்பு என்பது எடுத்துக்கலாம். இது போல நான்கு விதமான கை அமைப்பு என்பது இருக்கு. இது நம்ம எதோ ஒரு பதிவுல நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஒன்று அங்குலாசிகள் எப்படி இருக்கணும், விரல்களோட அமைப்பு எப்படி இருக்கணும், அந்த டெக்ஸ்டர் அந்த கலர்லாம் எப்படி இருக்கணும், இது போல நிறைய விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பா போடுவோம். கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.